இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 1857ஆம் ஆண்டு புரட்சி ஒடுக்கப்பட்ட பிறகு இந்தியாவில் வாழக்கூடிய இந்திய முஸ்லீம்கள் இந்த ஆங்கில பண்பாட்டையும் ஆங்கில சிந்தனைகளையும் சந்தேக கொண்டு பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த மேற்கத்திய சிந்தனைகளும் மேற்கத்திய பண்பாடுகளும் தங்களோட மதத்துக்கு எதிராக அமைந்து விடுமோ என்று அச்சப்பட்டாங்க. அதனால இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு சிலர் தான் ஆங்கில கல்வி படிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல இருந்தாங்க. அதுல மிக முக்கியமானவர் தான் சையது அகமது கான். இவர் தான் இஸ்லாமிய சமூகத்தோட மிக முக்கியமான சீர்திருத்த தலைவராக செயல்பட்டவர். இது மாதிரியே இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்சி சமூகத்தில் ஏற்படுத்தப்பட்ட சீர்திருத்த இயக்கம் பற்றி தான் இன்றைய காணொலியில நம்ம விரிவாக பார்க்க போறோம். சரிங்களா, வாங்க. இந்தியாவில் உயர்குடி முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்த சையது அகமது கான் இந்தியாவில் இஸ்லாமியரிடையே இருக்கக்கூடிய படிப்பறிவின்மை, அதாவது ஆங்கில கல்வி அறிவின்மை தான் அவர்களை கீழ்நிலையில் வைத்து விட்டது என்று கருதினார். இதனால் இஸ்லாமியர்கள் மேலை நாட்டு அறிவியலையும் அரசு பணியையும் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமியர்களை வற்புறுத்தினார் சையது அகமது கான். இஸ்லாமியர்களுக்கு அறிவியல் சிந்தனை கட்டாயம் வேண்டும் என்று கருதிய சையது அகமது கான் அறிவியல் கழகம் ஒன்றை ஏற்படுத்தி ஆங்கில நூல்களை, குறிப்பாக அறிவியல் நூல்களை உருது மொழியில் மொழிபெயர்த்தார். இவ்வாறு ஆங்கிலேயர்களுடன் நல்லுறவு கொள்வதன் மூலமாக இஸ்லாமியரின் நலம் பேணப்படும் என்றும் ஆங்கில கல்வியை கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் சையது அகமது கான் வலியுறுத்தினார். இவ்வாறு இஸ்லாமியர்களின் சீர்திருத்தத்திற்கு மிக முக்கியமான காரணமான சையது அகமது கானின் செயல்பாடுகளை இஸ்லாமிய சமூகம் அவரை கபீர், அதாவது முகமதியர் அல்லாதவர் என்று ஒதுக்கி வைத்தது. ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத சையது அகமது கான் அவர்கள் 1875 அலிகார் நகரில் அலிகார் முகமதியன் ஆங்கில ஓரியண்டல் கல்லூரியை நிறுவி இஸ்லாமியர்களின் கல்வி பணிக்காக மிக முக்கியமான பணியை செய்தார். இவர் ஏற்படுத்திய அலிகார் இயக்கம் என்ற இயக்கத்தை மையப்படுத்தி இந்த கல்லூரி செயல்பட்டதுனால இந்த கல்லூரிக்கு இந்த பெயர் பெற்றுச்சு. இஸ்லாமியர்களின் கல்வி வரலாற்றில் மிக முக்கியமான மைல்கல்லாக விளங்கிய இந்த கல்லூரி 1920 பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டுச்சு. சரிங்களா? எந்த சமூகம் இவரை கபீர், அதாவது முகமதியர் அல்லாதவர் என்று ஒதுக்கி வைத்ததோ அதே சமூகமான இந்த இஸ்லாமிய சமூகம் இவரை தனது அடையாளமாக இன்று பார்க்கிறது. இவ்வாறு இஸ்லாமியரிடையே நவீன அறிவியல் கல்வியையும் ஆங்கில கல்வியை முன்னிறுத்தி போராடிய சையது அகமது கான் இருந்த காலத்திலே தான் பழைய உலகமாக்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மீட்பு இயக்கம் தான் தியோபந்த் இயக்கம். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த தியோபந்த் இயக்கத்தின் மிக முக்கியமான தலைவர்கள் முகமது குவாசிம் நானோத்தவி மற்றும் ரஷீத் அகமது கங்கோத்தரி என்ற மிக முக்கியமான தலைவர்களால் 1866 உத்தரப்பிரதேசத்துல சஹரன்பூர்ல ஒரு பள்ளியை நிறுவுறாங்க. இவர்கள் ஏற்படுத்திய இந்த பள்ளியின் மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், ஆங்கில கல்வியையும் ஆங்கில சிந்தனையையும் புறக்கணித்து இஸ்லாமிய மதத்தின் ஒழுக்கத்தையும் இஸ்லாமிய மதத்தையும் மீட்டெடுப்பதுதான் இந்த பள்ளியின் மிக முக்கியமான நோக்கம். சரிங்களா? இந்த இயக்கத்திற்கு புதிய தலைவராக மௌலானா முகமது உல் ஹசன் தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு இந்தியா ஒற்றுமை என்று போராடக்கூடிய ஒட்டுமொத்த சூழலில் இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களின் அரசியல் சமய பாதுகாப்பு குறித்த மிக முக்கியமான கேள்வியை முன்னிறுத்தி போராடிய ஒரு மீட்பு இயக்கம் தான் தியோபந்த் இயக்கம். சரிங்களா? இதே போல ஈரானிலிருந்தும் பெர்சியாவிலிருந்தும் குடியேறிய பார்சியர்களின் சீர்திருத்த இயக்கம் பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? 1851இல் பம்பாய் நகரில் பர்துன்சி நவ்ரோஜி மற்றும் எஸ்.எஸ். பெங்காலி ஆகியோர்களால், அதாவது ரகுனுமாய் மத்தியர்சன் சபா என்னும் பார்சி சீர்திருத்த இயக்கத்தை தோற்றுவித்தாங்க. இந்த இயக்கத்தின் மிக முக்கியமான பத்திரிகையாக செயல்பட்டதுதான் ராஷ்ட் கோப்தார். இந்த ராஷ்ட் கோப்தார், அதாவது உண்மை விளம்பி என்பதுதான் இவரோட மிக முக்கியமான தாரக மந்திரமாக செயல்பட்ட ஒரு பத்திரிகை. சரிங்களா? 10ஆம் வகுப்புல ராஷ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம் அப்படின்ற ஒரு ஒன்வேர்டு கொஸ்டின் கட்டாயம் கேட்க வாய்ப்பு இருக்கு. இதற்கான சரியான பதில் பார்சியர்கள். சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை தோற்றுவித்து இந்திய மக்களின் சுதந்திரத்திற்காக போராடிய மிக முக்கியமான பார்சிய தலைவர்கள் தான் தாதாபாய் நவ்ரோஜி மற்றும் ஃபெரோசா மேத்தா போன்றவர்களாம். இந்த பார்சிய சமூகத்தின் மிக முக்கியமான அறிவியல் மேதையாக செயல்பட்டவர் ஹோமி ஜஹாங்கீர் பாபா மற்றும் மிக முக்கியமான தொழிலதிபர்களான டாடா, கோத்ரேஜ், வாடியா போன்றவர்களாம் இந்த பார்சிய சமூகத்தை சேர்ந்தவங்க தான். சரிங்களா? இந்த காணொலியில இஸ்லாமியர்களின் சீர்திருத்த இயக்கம் பற்றியும் பார்சியர்களின் சீர்திருத்த இயக்கம் பற்றியும் தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னு நம்புறேன். அடுத்த காணொலியில சீக்கியர்களின் சீர்திருத்த இயக்கம் பற்றி தெளிவாக பார்த்துருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.